அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோவில் திருச்செந்தூருக்கு செல்லக்கூடாத ராசி யார் அப்படிங்கிறத பற்றியும், திருச்செந்தூரில் தரக்கூடிய இலை விபூதி பிரசாதத்தை சாப்பிடுவதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு சிறப்புக்குரிய இடமாக தமிழகத்தில் ஆறு இடங்கள் இருக்குது. அறுபடை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்பதற்கேற்ப அறுபடை வீடுகளில் ஐந்து மலையின் மேல் அமைஞ்சிருக்கு. திருச்செந்தூர் மட்டுமே கடற்கரையில் அமைந்திருப்பது தனி சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் பற்றிய பல சுவாரஸ்யமான தகவலை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இரண்டாவது படை வீடாக விலகும் திருச்செந்தூர் தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. சூரபத்மனை வெற்றி கொண்டதன் நினைவாக இந்த ஆலயம் ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக கருதப்படுது. முருகப்பெருமானின் இப்படை வீட்டை சிலப்பதிகாரம் திருச்சீர் அலைவாய் என்றழைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. அலைகள் விளையாடும் வங்க கடற்கரையில திருச்செந்தூர் அமைந்திருப்பதால அலைவாய் என்ற பெயரில் அழைக்கப்பட்டிருக்கு. இறைவனுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக இத்துடன் திரு என்னும் அடைமொழியுடன் திருச்சீர் அலைவாய் என இலக்கியங்கள்ல பாடப்பெற்ற இதுவே பெயராயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இத்தோடு அலைவாய்ச்சேரல், வெற்றி நகர், சிந்துபுரம் என பல பெயர்கள்ல அழைக்கப்பட்டிருக்கு. கடுந்தவம் புரிந்து வரங்களை பெற்ற சூரபத்மன் தேவர்களை துன்புறுத்தினான். அவனது கொடுஞ்செயல்களால் பாதிக்கப்பட்ட தேவர்கள் சூரபத்மனை அழிக்கும்படி சிவபெருமானிடம் தஞ்சமடைந்திருக்காங்க. அவர்களது வேண்டுதலை ஏற்று தன்னுடைய நெற்றி கண்ணில் இருந்து ஆறு பொறிகளை உண்டாக்க அதிலிருந்து முருகப்பெருமான் தோன்றியிருக்கார். அவ்வாறு தோன்றிய முருகன் தந்தையின் கட்டளையை ஏற்று சூரபத்மனை வதம் செய்ய இங்கு வந்திருக்காரு. முருகப்பெருமானை தரிசிக்க இந்த இடத்துல தவம் செய்து கொண்டிருந்த வியாழ பகவானுக்கு காட்சியளித்து அசுரர்களின் வரலாற்றை கூறியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய படைத்தளபதியான வீரவாகுவ சூரபத்மனுக்கு தூது அனுப்பியிருக்கா. ஆனால் அழிவின் விளிம்பில் இருந்த அசுரன் அதனை மறுத்து யுத்தத்திற்கு அறைகூவல் விடுத்தான். முடிவில் முருகப்பெருமானால் வதம் செய்யப்பட்டு அவரது கொடியில இடம் பிடித்து நட்பேறு பெற்றிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். வியாழ பகவானின் வேண்டுகோளை ஏற்று இவ்விடத்தில் தங்கிய முருகனுக்கு விஸ்வகர்மாவை அழைத்து ஆலயம் எழுப்பியிருக்காங்க. சூரபத்மன் வெற்றி கொண்டதன் குறிக்கும் பெயரால ஜெயந்திநாதர் என்றழைக்கப்பட்ட முருகப்பெருமானின் பெயர் மருவி செந்திநாதர் என்றும் திரு ஜெயந்திபுரம் என்பது திருச்செந்தூர் எனவும் மாறியிருக்கிறதாக சொல்லப்படுது. ஓம் என்னும் வடிவில் அமைந்திருக்கக்கூடிய திருச்செந்தூர் கோவில் பதினேழாம் நூற்றாண்டுல கட்டப்பட்டிருக்கு. நூற்றி ஐம்பத்தி ஏழு அடி உயரம் கொண்ட கோவிலின் கோபுரம் ஒன்பது தளங்களை கொண்டதாக இருக்கு. யாழ் மட்டத்திற்கு மேலே நூற்றி முப்பத்தி ஏழு அடி உயரமும் வடக்கிலிருந்து தெற்காக தொண்ணூறு அடி நீளமும் கிழக்கு நோக்கி மேற்காக அறுபத்தி ஐந்து அடி அகலமும் கொண்டிருக்கு. கோபுர உச்சியின் மேற்புறம் இருபது அடி அகலம் மற்றும் நாற்பத்தி ஒன்பது அடி நீளம் கொண்டிருக்கு.
கோபுரம் ஒன்பது தளங்களை கொண்டிருக்கு என்பதை குறிக்கும் விதமாக கோபுரத்துல ஒன்பது கலசங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த திருக்கோவிலில் இருக்கக்கூடிய சண்முக விலாசம் என்னும் மண்டபம் நூற்றி இருபது அடி உயரமும் அறுபது அடி அகலமும் கொண்டு பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கு. இந்த மண்டபத்தை நூற்றி இருபத்தி நான்கு தூண்கள் தாங்கி நிற்கிறதாக சொல்லப்படுது. கோவிலின் எதிர்ப்புறம் இரண்டு மயில்களின் சிலையும் ஒரு நந்தியின் சிலையும் அமைக்கப்பட்டிருக்கு. மயில்களில் இரண்டாவதில் முதலாவதாக இருப்பது இந்திரனையும் இரண்டாவதாக இருப்பது சூரபத்மனையும் குறிக்கிறது. நந்தி பெருமான் பஞ்சலிங்கங்களின் வாகனமாக இருக்காங்க. முருகப்பெருமான் இருவேறு தோற்றங்கள்ல தனித்தனியே எழுந்தருளி அருள்பாலிப்பது இந்த திருக்கோவிலின் சிறப்பாக சொல்லப்படுது. தெற்கு திசையை பார்த்தவாறு சண்முகர் என்ற பெயரிலும் கிழக்கு திசையை பார்த்தவாறு பாலசுப்பிரமணிய சுவாமி என்று இருவேறு சன்னதிகளில் அருள் புரியறதாக சொல்லப்படுது. சூரபத்மனை ஆட்கொண்ட முருகப்பெருமான் அவருடைய வெற்றிக்கு நன்றி செலுத்தும் விதமாக தாமரை மலர வைத்து சிவபெருமானுக்கு பூஜை செஞ்சிருக்காங்க. ஆனால் முருகப்பெருமானின் வலது கரத்துல தாமரை மலர் இருப்பதை இன்றுமே நம்மால் காண முடியும். சிவயோகி போல தலையில ஜடா மகுடம் தரித்திருக்கும் இவருக்கு இடது பின்புற சுவற்றுல ஒரு லிங்கம் இருக்கு. இந்த லிங்கத்திற்கு தீபாரதனை காட்டிய பிறகு முருகப்பெருமானுக்கு தீபாரதனை நடக்கிறதாக சொல்லப்படுது. அதே போல சண்முகர் சன்னதியில சுவாமிக்கு பின்புறத்துல லிங்கம் இருக்கு. சிவலிங்கங்கள் இரண்டுமே இருளில் அமைந்திருப்பதால தீபாராதனை வெளிச்சத்துல மட்டுமே பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த திருக்கோவிலில் எழுந்திருக்கக்கூடிய பாலசுப்பிரமணிய சுவாமிக்கு பூஜைகளுக்கு பிறகு வெண்ணிற ஆடையை சாத்துறாங்க. மற்றொரு சன்னதியில் இருக்கக்கூடிய சண்முகருக்கு பச்சை நிறம் கொண்ட ஆடையை சாத்தப்படுறதாக சொல்லப்படுது. உச்சிக்கால பூஜைகள் முடிந்த பின்னர் மணி ஒலிக்கப்படும். நூறு கிலோ எடை கொண்ட இந்த மணி கோவிலின் கோபுரத்துல ஒன்பதாவது அறையில வைக்கப்பட்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த திருக்கோவில்ல சண்முகர், ஜெயந்திநாதர், குமரவிடங்கர், அலைவாய் பெருமாள் என நான்கு உற்சவர்கள் இருக்காங்க. உற்சவரில் குமரவிடங்கருக்கு மாப்பிள்ளை சுவாமி என்ற பெயரும் இருக்கு. கோவிலின் மூலவருக்கு பின் பகுதியில பாம்பறை என்ற சுரங்கப்பாதை இருக்கு. கட்டணம் செலுத்தி இங்கு உள்ளே சென்றால் முருகன் பூஜை செய்து வந்த பஞ்சலிங்கங்களை பார்த்து நாம தரிசிக்கலாம். அது தவிர முருகன் சன்னதிக்கு வலதுபுறத்துல பஞ்சலிங்க சன்னதி இருக்கு. திருச்செந்தூர்ல முருகன் சன்னதியின் மேற்கு திசையில் ராஜகோபுரம் இருக்கு. முருகப்பெருமான் இந்த தலத்துல கடலை பார்த்தபடி கிழக்கு நோக்கி காட்சியளிக்கிறதாக சொல்லப்படுது. பொதுவாக கோவில்கள்ல பிரதான கோபுரத்தின் சுவாமிக்கு எதிரில தான் அமைப்பது வழக்கம். அதன்படி கிழக்கு திசையில ராஜகோபுரம் அமைந்திருக்க வேணும். ஆனால் அந்த பகுதியில கடல் இருப்பதால மேற்கு பகுதியில கோபுரம் கட்டப்பட்டிருக்கு. முருகப்பெருமான் இருக்கக்கூடிய மூலஸ்தானத்தின் பீடத்தை விட இந்த கோபுர வாசல் உயரமாக இருக்கும் காரணத்தினால் திறக்கப்படாமல் எப்பொழுதுமே அடைக்கப்பட்டு தான் இருக்கு. சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு நடக்கும் முருகன் தெய்வானை திருக்கல்யாணத்தின் போது நள்ளிரவுல ஒரு நாள் மட்டுமே இந்த ராஜகோபுரம் வாசல் திறக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. உச்சிக்கால பூஜைகள் முடிந்த பின்னர் ஒரு பாத்திரத்துல பால் அன்னம் எடுத்துக்கொண்டு கடற்கரையில கலந்து கரைத்து விடுவாங்க. தினமும் நடைபெறும் இந்த பூஜை கங்கா பூஜை என அழைக்கப்படுது. ஆதி காலத்துல இந்த திருத்தலம் மணற்குன்றுகளாக சூழப்பட்டதாக அமைஞ்சிருக்கு. கால ஓட்டத்துல மணற்குன்றுகள் சிதைந்து பிரகாரமாக உருமாறிவிட்டது. இன்றுமே இந்த கோவிலின் வடக்கு பகுதியில மணல் மேடு மதிலாக காட்சியளிக்கிறதாகவும் சொல்லப்படுது. இந்த திருக்கோவில்ல இடதுபுறத்தில் வள்ளி குகை இருக்கு. குழந்தை வரம் வேண்டுவோர் இந்த குகைக்கு எதிரில் இருக்கக்கூடிய சந்தன மலையில தொட்டில் கட்டினால் விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பதும் நம்பிக்கையாக சொல்லப்படுது. இருபத்தி நான்கு அடி ஆழத்தில் உள்ள சிறு கிணறு நாலு கிணறு என அழைக்கப்படுது. கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் இந்த கிணற்று நீரில் நீராடிய பின்னர் கடலில் குளிக்க வேண்டும் என்பது வழக்கமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் சிவபெருமானின் அருளால் தோன்றிய முருகன் பிரணவ மந்திரத்தை பிரம்மாவுக்கே போதித்தவர். மகாவிஷ்ணுவின் அன்புக்குரியவராக முருகன் விளங்குவதால மும்மூர்த்திகளின் அருளை பெற்றவர் அப்படின்னு சொல்லலாம். இதனை உணர்த்தும் விதமாக தான் திருச்செந்தூர்ல ஆவணி மாசி மாத திருவிழாவில் மும்மூர்த்திகளின் அம்சமான முருகப்பெருமான் காட்சி தரதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சூரசம்ஹாரத்திற்கு பிறகு மகாதேவர் சன்னதிக்கு வரக்கூடிய ஜெயந்திநாதருக்கு முன் ஒரு கண்ணாடி வைக்கப்படும். அந்த கண்ணாடியில தெரியக்கூடிய பிரம்மத்திற்கு சாயாபிஷேகம் என்று பொருள் இருக்கிறதாக சொல்லப்படுது. கந்த சஷ்டி விழாவின் போது பக்தர்கள் முருகன் மீது மஞ்சள் திருநீற்று குளிர்வித்து மகிழ்ச்சி அடைவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூரில் தரக்கூடிய இலை விபூதி பிரசாதம் தீராத பல நோய்களை தீர்க்கக்கூடிய அருமருந்தாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இங்கு தரக்கூடிய இலை விபூதி பிரசாதத்தை சாப்பிடும் பக்தர்களின் உடலில் இருக்கக்கூடிய நோய்கள் அனைத்தும் தீரக்கூடியதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான சூரபத்மனை அழிக்க தேவர்களின் குரு பகவான் ஆலோசனை வழங்கியிருக்காரு. அவருக்கு பெருமை சேர்க்கும் விதத்துல தின தினமும் தனக்கு நிகரான அனைத்து மரியாதைகளையும் குரு பகவானுக்கு உண்டு எனவும் அருள் புரிஞ்சிருக்காரு. இவ்வாறு அருள் புரிவதோடு மட்டுமின்றி குரு பகவானே அமர்ந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இத்தனை சிறப்புகளை கொண்ட திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் பனிரெண்டு ராசிக்காரர்களுமே வழிபட்டு பலனை அடையலாம். குறிப்பாக மிதுனம், கடகம், துலாம், விருச்சகம், கும்பம், மீனம் ஆகிய ஆறு ராசிக்காரர்கள் வழிபட்டு வந்தால் அவர்களுடைய வாழ்க்கையை நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு மாறிவிடும் என சொல்லப்படுது. அதிலும் இந்த ராசிக்காரர்கள் இவர்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தன்று இந்த ஆலயத்திற்கு வந்து செல்லும் போது அதனுடைய பலன் அபரிவிதமாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.